வணக்கம். நாங்கள் மக்கள் மருந்தகம் ராமாபுரத்தில் இருக்குது. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சுகர், கொலஸ்ட்ரால், பிபி எல்லா மெடிசனும் கிடைக்கும். எல்லாமே வந்து கம்மியான விலையில இருக்குது. கம்மியான விலையில இருக்குது. அதனால் வந்து இது வேலை செய்யாதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து பவர், அந்த மெடிசன் எல்லாமே ஒரே இதுதான். ஆனால் பிராண்டு மட்டும்தான் வேறு. வெளியில் கிடைக்கிறதெல்லாம் பிராண்டட் எல்லாம் வந்து ரேட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அனுப்புறதுனால இங்கே வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக எதுவும் பயப்பட தேவையில்ல. இந்த மெடிசன்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்கனாலும் தமிழ்நாடுக்குள்ளே கொரியர் பண்ணிவிடுவோம். ஸ்டே ஃப்ரீ மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து வேறு பிராண்ட் ஆக்சோன் வரும். இது வந்து 15 ரூபா தான், 4 பீஸ் தான் வரும். ஆனால் குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது. இதை வாங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாரி 10 ருபீஸில் 10 பீசஸ் வருது. அதுவும் வந்து நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. அதே மாதிரி இந்த ப்ரோட்டீன் பவுடர்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து 2 பாட்டில் வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது, பசங்க சாப்பிட்றாங்கன்ட்டு. அதே மாதிரி டயபிட்டிஸ்க்கும் இருக்குது, பசங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த சவன் பிராஷ் லேகியமும் இருக்குது.
இப்போ மற்ற இங்கிலீஷ் மெடிசன், அதாவது இங்கிலீஷ் மெடிசன் வரும்போது மற்ற பிராண்ட்லாம் சொல்லுவாங்கல்ல, டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, அந்த பிராண்டே கிடைக்குமா இல்லைன்னா இது வேறு பிராண்டு தான் கிடைக்குமா?
வேறு பிராண்டு மட்டும்தான் கிடைக்கும் இங்கே.
வேறு பிராண்ட் கிடைக்கும். ஆனால் அதே
ஆனால் மெடிசன் எல்லாம் ஒன்று தான்.
இப்போ வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஃபார்முலா இந்த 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 காம்பினேஷன் இருக்க மாத்திரை வேணும் அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் வேறு பிராண்ட் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
வேறு பிராண்டு கிடையாது. அதாவது ஜென்ரிக் மட்டும்தான். இல்லாததை நாங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸில் ஆர்டர் போட்டு வாங்கி தருவோம்.
ஜென்ரிக் மெடிசன்னா என்ன, நான் ஜென்ரிக் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ப்ரைவேட் நேம் அந்த நேம் வராமல் இந்த மெடிசன்ஸ் நேம் வர்றது தான் ஜென்ரிக்கு.
ஓகே, இது வந்து பிராண்ட் நேம்னு இல்லாமல் என்ன காம்பினேஷனோ அது மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம்.
இது இப்போ உங்களுக்கு எப்படி எங்கேருந்து வரும் இந்த மெடிசன்ஸு?
இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மெடிசன்ஸ் வருது. அப்புறம் எங்ககிட்ட வந்து இந்த விட்டமின் டேப்லெட்ஸ்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, வெளியே நீங்கள் எவ்வளோ அதிகமாக வாங்குறீங்களோ அதில் ஒரு 10% தான் இங்கே ரேட்டு நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரியே இருக்கும்.
இப்போ வெளியேனா 10 வருஷம்னா இப்போ வெளியே 100 ரூபாய்க்கு தான் இங்கே எவ்வளோ காஸ்ட் வரும்?
இங்கே வந்து ஒரு 40, 50 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே,
அதுமாதிரி இந்த பெட் பேடு, அப்புறம் அடல்ட்ஸ் டைப்பர் வந்து பேண்ட் மாடலும் இருக்குது நம்மக்கிட்ட, இல்லைன்னா அந்த ஒற்றை டைப்பும் இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குது. வெளியே நீங்கள் வாங்குறத விட இங்கே ரேட்டு கம்மியாக தான் வரும்.
எவ்வளோ வருது இங்கே?
இங்கே வந்து ஒரு 300 அந்த மாதிரி வருது.
எத்தனை பீஸ்?
10 பீஸ் இருக்கும் எல்லாத்துலேயும்.
10 பீஸ். இது கிட்ஸ் டைப் அது.
கிட்ஸ் இல்லை, அடல்ட் டைப்பர். கிட்ஸுக்கு வந்து 2 சைஸ் தான் இருக்குது. கவர்மெண்ட் இதில் வரும்.
இப்போ இங்கே மெடிசன் வாங்குறதுனால அந்த சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வருங்களா?
ஸ்மால். சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவுமே இல்லை.
மற்ற பிராண்ட் இல்லாததுனால.
அதெல்லாம் இல்லை. அப்படி இருந்தால் ஏன் கவர்மெண்ட்ல வந்து அப்ரூவ் கொடுக்க போகிறாங்க?
ஓகே, இப்போ இங்கே இருக்கிற ட்ரஸ்ட் பண்ணி ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாமே.
கண்டிப்பாக இங்கே இருக்கிறது நாங்களும் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அதான் எந்த பிரச்சனையும் இல்லை.
வெளியே இருக்க மெடிசனுக்கும் இதுக்கும் பெரிய எவ்வளோ வித்தியாசம் வரும்?
இப்போ இந்த ஓக்லிபோஸ் 0.3 வந்து ஒரு ஸ்டிப்பு 100 ரூபா, இப்போ 26 ரூபாய் என்னமோ இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ 50, அதுக்கு அதோட கம்மியாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு வெளியே வாங்கினா 126 ரூபா வருது. இங்கே வாங்கினா எவ்வளோ? 50 ரூபாய்க்கு.
50 ரூபாய்க்கும் கம்மியாக தான் இருக்குது.
ஓகே. அந்த மாதிரி எல்லா மெடிசனுமே வந்துட்டு உங்ககிட்ட ஆல்மோஸ்ட் இருக்கும். மோஸ்ட்டாக எல்லா மெடிசன்
ஆமாம், எல்லாமே இருக்கும். சப்போஸ் இப்போ இல்லைன்னா கூட நாங்கள் அதை ஆர்டர் போட்டு வாங்கி தருவோம்.
நீங்கள் சோர்ஸ் பண்ணி அதையும் கொடுத்துருவீங்களா?
ஆமாம்
அது வந்து உங்ககிட்ட முன்னாடியே வந்து சொல்லிடணும்ல என்ன குவான்டிட்டி வந்து?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அட்வான்ஸ் மாதிரி ஏதாவது பே பண்ணணுமா?
என்ன குவான்டிட்டி அட்வான்ஸில் எதுவும் பே பண்ண தேவையில்லை. நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா தான் அதுக்கப்புறம் பில் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே. இந்த மல்டி விட்டமின் டேப்லெட்ஸு அந்த மாதிரி வந்து எல்லாமே வச்சுருக்கீங்களா?
எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே.
எல்லா மல்டி விட்டமின்ஸும் இருக்குது.
இந்த லொக்கேஷன் கடை எங்கே இருக்குது?
இது வந்து இங்கே ராமபுரம் அரச மரத்துலேருந்து கொஞ்சம் இந்த SRM college தாண்டின பக்கத்துலேயே இருக்குது.
இது வந்து மக்கள் மருந்தகம் ஒரே ஒரு பிரான்ச் தான் இருக்குங்களா?
இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. 1 கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்குது.
சென்னை ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு கிலோமீட்டர்.
ஆமாம்.
9025016354.